இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா பால் பன்னு.
இதை செய்கிறதுக்கு மிக்சி ஜாரில் சர்க்கரை, ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் தயிரை சேர்த்து பேக்கிங் சோடா, உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் அந்த அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு மைதா மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெயும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா இந்த கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பிசைஞ்சு ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட்டில் விடுங்க. மாவு ரெஸ்ட்டில் இருக்கும் போது நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சர்க்கரை தண்ணியை ஊற்றி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்து லைட்டாக பிசு பிசுப்பு தன்மை வரும்போது லெமன் ஜூஸை ஊற்றி ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி மீடியம் ஃப்ளேம் அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அந்த செஞ்சு வச்ச மாவை சின்ன சின்ன உருண்டையாக போட்டு சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். செஞ்சு வச்ச பண்ணெல்லாம் ஒரு நிமிஷம் சுகர் சிரப்பில் போட்டு ஊற வச்சு எடுத்திங்கன்னா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தரையில் இருக்கும் மண். இன்றைக்கி நான் செஞ்சது பால் பன்னு.